அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ராசி பலன்கள் அப்படிங்கிறது கிரகங்களுடைய அடிப்படையில் தான் நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு கிரகங்களுடைய மாற்றமும் அது இருக்கக்கூடிய அந்த இடத்தையும் பொறுத்து தான் நம்ம ராசிக்கான பலன்கள் நல்லதாவோ கெட்டதாவோ இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் வரக்கூடிய இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் ராசிகளுக்கு எப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கும் நம்ம ஒரு ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிகளுக்கு என்னென்ன விதமான இன்னல்கள் தீமைகள் நடக்கும், ஏன்னா நன்மைகளை மட்டுமே நம்ம தெரிஞ்சிட்ருக்கோம் அப்படிங்கும்போது தீமைகள் வந்து எப்படி இருக்கும், அது எப்படி நடக்க போகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை சமாளிக்கிறதுக்கான வழியையும் நம்ம கண்டிப்பாக கண்டுபிடிக்கலாம். அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு எப்படி அமைய போகுது, என்ன மாதிரியான சங்கடங்கள் உங்களுக்கு வரும் அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு புது வருஷமும் எப்பவுமே எல்லாருக்கும் மகிழ்ச்சியான ஒரு ஆரம்பமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பல கஷ்டங்கள் பல இன்பங்கள் மாதிரி நிறைய விஷயங்களை கடந்து வந்தாலும் வரக்கூடிய ஆண்டு நமக்கு எப்படி இருக்கும், நல்லபடியாக இருக்கணும் அப்படின்றது தான் நம்ம ஒவ்வொருத்தருடைய எண்ணமும் அப்படின்னு சொல்லலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி எந்த நாளாக இருந்தாலும் சரி, புத்தாண்டு எந்த ஒரு நாளில் தொடங்கினாலும் சரி, அது எல்லாமே கிரகங்களுடைய அடிப்படையில் தான் ஒருத்தருடைய வாழ்க்கை அமையும் அப்படின்றது நியதின்னு நமக்கு தெரியும். இருபத்தி ஐந்தாவது வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் மிகப்பெரிய அளவிலான கிரக மாற்றம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கிரக மாற்றங்கள் பன்னிரெண்டு ராசிக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. அனைத்து ராசிகளும் அந்த கிரகங்களின் மாற்றத்தில் கலவையான பலன்களை மட்டும்தான் பெற்று வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் ரிஷப ராசிக்கு எப்படி அமைய போகுது அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம பார்க்குறோம். குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டு முழுக்க ராசியில பயணம் செய்து வந்தார் அப்படின்ற விஷயம் நமக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மிதுன ராசிக்கு குரு பகவான் போக போறாரு. கடந்த காலங்களில் நீங்கள் கற்றுக்கொண்ட பாடங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி பாதையை அமைத்து கண்டிப்பாக கொடுக்கும். குரு பகவான் வர ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி ஏழாம் தேதி அன்னைக்கு வக்ர நிலையில பனிரெண்டாவது வீடை பார்த்தபடி போறாரு. தற்போது நீங்கள் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் நீங்கள் இத்தனை நாள் வரைக்கும் சந்திச்சு வந்திருக்கீங்க. பிப்ரவரி மாதம் வரைக்குமே உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது தாமதமான ஒன்றாவே இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் இது வரைக்கும் உங்களுக்கு செய்யாமல் இருக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களையும் இந்த வருஷம் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் வேறு ராசிக்கு குரு பகவான் உங்கள் ராசியில இருந்து இடம் மாறும்போது இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு சொத்து சம்பந்தமான முன்னேற்றங்களை கண்டிப்பாக கொடுப்பாரு.
அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் உங்கள் ராசியில் பதினோராவது வீட்டில் வரும்போது நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குது. புதிய வீடு, வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான தருணம். புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலமாக இது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றக்கூடியதாகவும் அமையும். குடும்பத்தினரோடு சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதிகம் இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும், அடிக்கடி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரைக்கும் குடும்பத்தோடு எங்கேயுமே வெளியே போகலை அப்படின்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த காலம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். குரு பகவான் உங்களுக்கு ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு மிக அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். குரு பகவான் உங்கள் ராசியை எட்டாவது இடத்தை பார்வையிட்டு போகிறாரு. இதனால உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது தானாக வந்து சேரும். செல்வத்துக்கு குறைச்சலே இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். வியாபாரம், தொழில் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். பொருளாதாரத்தில் இது வரைக்கும் இருந்த சிக்கல்கள், கடன் இது வரைக்கும் வராமல் இருந்தது, இல்லை பண பாக்கி வராமல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களை வந்து சேர்ந்துடும். புதுசாக முதலீடு செய்து தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல வியாபாரமும் வாடிக்கையாளர்கள் நிறையவே கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு நிறைய இருக்குது. உங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய காரியங்களை கூட உங்களுக்கு சாதகமாக மாற்றக்கூடிய நாட்களாக இது கண்டிப்பாக இருக்கும். நீண்ட தூர பயணங்கள் செல்ல வாய்ப்பு நிறைய இருக்குது. கடல் கடந்து வெளிநாடுகளுக்கு கூட நீங்கள் போக வாய்ப்புகள் இருக்குங்க. எல்லா காரியங்களுமே உங்களுக்கு தொட்டது துலங்கும். எந்த விஷயத்தை தொட்டாலும் அதில் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த மந்தமான சூழ்நிலை போய் அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் நிவர்த்தி அடைந்து நிறைய பண வாய்ப்புகள், நிறைய புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னா இது சரியான காலம். உங்கள் நண்பர்களோடு சேர்ந்தோ இல்லை யார் கூடயாவது சேர்ந்து தொடங்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்குன்னா கண்டிப்பாக தொடங்கலாம். மற்றவங்களிடத்துல தொழில் மூலிமா உங்களுடைய மதிப்பை நீங்கள் நிச்சயமாக அதிகரிப்பீங்க. மதிப்பு, மரியாதை, புகழ் எல்லாமே கிடைக்கிற ஒரு தருணமாக இந்த ஒரு வருஷத்தை நீங்கள் பார்க்கலாம். செய்யும் இடத்துல, அதாவது வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல ஆதரவு கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி இரு ஐந்தாவது வருஷம் குரு பகவான் இடமாற்றம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகுது. அரசு வேலைக்கு காத்திருக்கீங்கன்னா நல்ல யோகம் கண்டிப்பாக இருக்குது. அதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். இருபத்தஞ்சாவது வருஷம் உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் காத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் எல்லாமே உங்களுக்கு வந்து நம்பகத்தன்மை வாய்ந்ததாகவே நடந்துகிட்ருக்கும். சந்திர பகவான் வந்து உரிய காலத்தில் உங்களுக்கு வந்து அருமையாக மங்களகரமான பலன்களை கொடுக்க இருக்காரு. முற்பாதியில் நல்ல பலன்கள் கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பிற்பாதியை பொறுத்த வரைக்கும் சந்திரனுடைய மாற்றம் உங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ரொம்ப சின்னதாக தான் இருக்கும், ரொம்ப பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பில்லை. இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சரியாகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சந்திர பகவானுடைய நவரத்தினங்களில் ஒன்று அப்படின்னா அது முத்துன்னு சொல்லுவாங்க. அவருக்கு பிடிச்சது வந்து முத்து. ஜாதகப்படி நீங்கள் நவரத்தினங்களில் வந்து அணியும் போது உங்களுக்கு கிரகங்களுடைய பலன்கள் நல்லதாக அமையும். இல்லை தீமைகள் நடக்குதுன்னா அதை குறைக்கிறதுக்கு உதவும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் ஜாதகப்படி நவரத்தினங்களை அணியிறது வாழ்க்கையில் முன்னேற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும், ஒரு நம்பிக்கை வந்து பிறக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நவரத்தினங்களை அணியறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை நீங்கள் வந்து சரி பார்க்கணும். அதே நேரத்தில் அந்த ரத்தினத்தை அணிவதற்கான விதிகள் என்ன அப்படின்ற விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை முறையாக பின்பற்றி அணியும் போது கண்டிப்பாக உங்களுக்கு பலன்கள் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதன்படி உங்களுடைய ராசிக்கு இந்த பிற்பாதியில் வந்து இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வச்சு நீங்கள் வந்து சந்திரனுடைய அந்த நவரத்தினம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முத்து வந்து நீங்கள் அணியறது நல்லது. இதன் மூலியமாக உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் இருக்கோ இல்லையோ, தீமைகள் வருவது வந்து குறையக்கூடிய நிலை நிலை வந்து ஏற்படும். கோபம் கட்டுக்குள்ளே வர்றதுக்கான ஒரு ரத்தினம் வந்து இதுன்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷத்துடைய பிற்பாதியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்க நீங்கள் முத்து போடுறது நல்லது. என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்ற விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது நல்லது. முற்பாதியில் வந்து நமக்கு நல்ல பலன்கள் இருக்குது அப்படிங்கிறதுக்காக பிற்பாதியிலையும் குருட்டு நம்பிக்கையில் வந்து புதுசாக முதலீடு செய்கிறத தவிர்க்கிறது நல்லது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து புதுசாக தொழில் தொடங்கினா நல்ல லாபம் இருந்திருக்கு, முற்பாதியில் இருந்திருக்கு. ஆனால் அதை நம்பி அந்த அந்த விஷயத்தை நம்பி நம்ம வந்து புதுசாக வந்து முதலீடு செய்கிறது பண விரயத்தை ஏற்படுத்தும், பண இழப்புகள் ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புதுசாக ஏதாவது வாகனம் வாங்குறது இல்லை புதுசாக நிலம் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதை உங்கள் பேரில் வாங்காமல் உங்கள் குடும்பத்தார் பேரில் வாங்குறது நல்லது. வாகன யோகம் வந்து உங்களுக்கு வந்து முற்பாதியில் நல்லாயிருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் பிற்பாதியை பொறுத்த வரைக்கும் வாகனங்கள் மூலியமாக உங்களுக்கு வந்து சில நெருக்கடிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விபத்துகள் ஏற்படக்கூடிய நிலையும் இருக்குது. அதனால் வந்து அந்த நிலையை நீங்கள் சரி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பேரில் அந்த வாகனங்கள் இருக்கக்கூடாது. அதன் மூலியமாக உங்களுக்கு நெருக்கடிகள் ஏற்பட நிறைய வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. இந்த பிற்பாதியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எப்படி சரி செய்யலாம், இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாளை வழிபடுறது நல்லது. இதன் மூலியமாக நற்பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். இல்லை உங்களுக்கு வரக்கூடிய தீமைகளை நீங்கள் வந்து சரி செய்யறதுக்கான நம்பிக்கை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து சந்திர பகவானுக்கு இந்த தாமரை மலர் இருக்கு இல்லையா, அதன் மூலியமாக ஒரு மாலை வந்து செய்து ஒவ்வொரு புதன்கிழமைகள்லையும் அவரை வழிபடுவது நல்லது. இதன் மூலியமாகவும் உங்களுடைய சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் நீங்கள் வந்து சரி செய்ய வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். இது தவிர ஜோதிடம் ரீதியாக இல்லை ஜாதக ரீதியாக உங்களுக்கு வந்து பரிகாரங்கள் தெரியணும், இல்லை என்னெல்லாம் செஞ்சால் எனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடருடைய நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு உங்களுடைய ஜாதகத்தையோ இல்லை உங்கள் ராசி சம்மந்தமான விஷயங்களை சொல்லும்போது அவர் உங்கள் வாழ்க்கையில் இனி என்ன நடக்க போகுது, தவறுகள் நடக்காமல் இருக்க என்ன செய்யணும் அப்படின்ற விஷயத்த உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுவாங்க. அதனால் கண்டிப்பாக அவங்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் பேசுகிறது மூலியமாக நல்ல பலன்களை கண்டிப்பாக நீங்கள் பெறலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துடைய முற்பாதியில் நல்ல பலன்கள் கண்டிப்பாக இருக்குது. எந்த ஒரு யோசனையும் இல்லாமல் நீங்கள் முற்பாதியில் எல்லா விஷயங்களையும் செய்யலாம். பிற்பாதியில் உங்களுடைய மனநிலையை சரிப்படுத்தி பொறுமையாக இருக்கிறது மட்டும்தான் நல்லது. இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும், இல்லை ஒவ்வொரு ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி.